திருடுதான் திருடுதான் கிட்ட தக்கி the the. Right hand side தூக்கி போடு, கையை கையை தூக்கி போடு. டேய் தா திருகிடு திரு திருடு திருடுதோம் திருடு திருடுனா இதுக்கு இழுத்த தா திருகிட கிட கிடகும் திருகிட கிட கிடகும் கிட்ட தைக்கி தா. வைட்டா கையை தூக்கி போட. நீ அடி நீ அடிப்பேம்மா. இந்த மாதிரி தான் இழுத்து இழுத்து ப்ராக்டிஸ் பண்ணணும். நிறுத்து. முதல்ல கீழ்காலம் பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ கீழ்காலம் பண்ணுறோமோ அப்போ தான் மேல்காலம் வரும். நீ எடுத்த உடனே மேல்காலம் பண்ணால் வராது. நீ வாசிம்மா. குன்னத்தூக்கு குன்னத்தூக்குன்னு ஒரு பாடம் இருக்குல்ல, அது வாசி.
தா குன்னத்தொங்கு குன்னத்தொங்கு கொஞ்சம் ஸ்பீடாக.
ம் வாசிக்கிறா அப்புறம் அழகாக மூணாங்காலம் நாலாங்காலம். கழி தூக்கி போடுமா, மேலே தூக்கி போடு. இன்னும் கொஞ்சம் இழுத்து வாசி. தா குன்னத்தொக்கு குன்னத்தொக்கு கிட்ட தக்கி தத்தா அந்த காலம் அந்த பாடம். ஆ Very good. என்ன பாடம் இது?
தா குன்னத்தொங்கு குன்னத்தொங்கு கிட்டத்தக்கி தா தா.
Very good. என்ன பாடம் இது? நாலு வழி பாடம்.
நாலு வழி பாடம்.
ம் கொஞ்சம் ஸ்பீடு வாசி. தா குன்னத்தொக்கு குன்னத்தொக்கு கிட்டத்தக்கு தத்தா குன்னத்தொக்கு குன்னத்தொக்கு கிட்டத்தக்கு தா அந்த காலத்து வாசி. சூப்பர். அந்த பாடத்தை என்ன பண்ணணும், கொஞ்சம் இழுத்து வாசி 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 பழக்கப்பட்டேன்னா உன் வயசு வருஷத்தில் கரெக்டாக நல்லா வாசிப்ப. நீ அதே தான், கையை நல்லா ஃப்ரீயாக விட்டு வாசிக்கணும், இழுத்து இழுத்து வாசிக்கக்கூடாது. ம் நீ என்ன ஒரு பாடம் வாசி. குந்த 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 நாலு வழி பாடம் வாசி. பசங்கள்லாம் அது வாசிக்கிறாங்க, நீ இது வாசி அப்படியே.
த குந்த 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 குக்கு குந்த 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 குக்கு கிட்ட தைக்கி த த அந்த காலம் பாடம் வாசி. ஆ இழுத்து எ- எந்த பாடமாக இருந்தாலும் நல்லா இழுத்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா தான் வரும். ரொம்ப சீக்கிரமாக சின்ன வயசுலேயே நல்லா தவுள் வாசிக்கலாம். ஓகேவா? சொல்கிறது கேட்டிங்கன்னா ஓகேவா? நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா வாசிக்கணும்.